வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் ரத்த ஆறு ஓடுச்சு. நிஃப்டி கிட்டத்தட்ட இருநூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருந்தது. பேங்க் நிஃப்டி எட்நூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை டெலிவர் பண்ணியிருந்தது. பட் இப்போ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ரெக்கவரை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸ், சூப்பர் டூப்பரான ஒரு வளட்டல் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் ஏற்பட்டிருக்கு. ஸோ நிஃப்டி ஒரு கட்டத்தில் பாசிட்டிவ்க்கே போயிருச்சு. ஒரு ஐம்பது அறுபது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை இன்னைக்கு டேல டெலிவர் பண்ணுச்சு. பட் இப்போ கரண்ட்டாக ஒரு பத்து பாயிண்ட்ஸ் தான் நெகட்டிவ்ல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நானூறு பாயிண்ட்ஸுக்கு மேலான ரெக்கவர் இன்னைக்கு டேல வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ ரெக்கவர்லேயே முடிக்கிறானுங்களா இல்லை அகெயின் செகண்ட் ஹாஃப்லேயும் ரெண்டு மணிக்கு மேலே ஏதாச்சும் ஒரு வளட்டையில் கொடுத்து ஸோ கீழே கீழே இறக்கி விடுறானுங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் இன்றைக்கி மார்க்கெட்டு இவ்வளோ தூரம் கீழே இறங்கின அப்பவும் கூட ஸோ பலரோட போர்ட்ஃபோலியோலையும் அதிசயம் நடந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு அடி பேங்க் நிஃப்டி எட்நூறு பாயிண்ட்ஸ், பேங்க் நிஃப்டி தாண்டி இன்னும் பல பக்கமுமே நல்ல ஒரு செல் ஆஃப் இருந்தும் கூட போர்ட்ஃபோலியோவில் அந்த அளவுக்கான பாதிப்பு வந்து ஏற்படலை. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து ஏற்பட்டது. இன்னும் ஒரு ஒரு சமயம் நானும் பார்த்தேன், நெட்டு கீது கனெக்ட் ஆகலையா இல்லை ரெஃப்ரெஷ் ஆகலையா அப்படின்ட்டு. பட் ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா போர்ட்ஃபோலியோ கொடுத்துட்ருக்கு. இப்போ நிஃப்டி ஃபிஃப்டி நெகட்டிவாக ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த நேரத்துலையும் மார் போர்ட்ஃபோலியோ கிட்டத்தட்ட பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ பலருக்கும் இது ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எத்தனை பேருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அடுத்தது இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கல்யாண் ஜுவல்லர்ஸை பற்றி தான். ஸோ கல்யாண் ஜுவல்லர்ஸ் இன்னைக்கு டெய்லியில் மரண அடி வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ கரண்ட்டாக எவ்வளோ ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு தெரில. பட் இன்னைக்கு சூப்பர் டூப்பரான ஒரு அட்டி பார்த்திங்கன்னா கல்யாணுக்கு ஏற்பட்டு நல்ல ஒரு சரிவு. இதுக்கு முன்னாடி என்ன ஒரு லோவை டச் பண்ணுச்சோ அதே ஒரு லோவை பார்த்திங்கன்னா இப்போ திரும்ப கல்யாண் ஜுவல்லர்ஸ் பார்த்திங்கன்னா ரீச் பண்ணியிருக்கு. ஸோ கரண்ட்டாக ஒரு பத்தே முக்கால் சதவீதம் வரைக்கான இறக்கம் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இப்போ என்னென்னா கல்யாண் ஜுவல்லர்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஜ கல்யாண் ஜுவல்லர்ஸோட ப்ரொமோட்டர் பார்த்திங்கன்னா அவருடைய பிளட்ஜ் பண்ண ஷேரோட கவுண்ட் வந்து இன்னும் உயர்ந்திருக்கு. ஸோ பதினெட்டு சதவீதத்திலேருந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு சதவீதம் வரைக்கும் உயர்ந்திருக்கிறதாகவும் டேட்டா வந்திருக்கு. ஸோ இது ஒரு மெயினான ஒரு நியூஸாக கல்யாண் ஜுவல்லர்ஸ்க்கு பார்க்கப்படுது. ஸோ ஓவர் வேல்யூட் பங்கு இறங்காது அப்படின்ட்டு நம்ம நினைக்கவே வந்து கூடாது. ஸோ அதுவும் இந்த பங்கெல்லாம் ஒரு கட்டத்தில் நம்ம இதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அப்போ ஸோ பெருசாக பர்ஃபார்மன்ஸே வராது, அப்படியே படுத்த படுக்கையாக கிடக்கும். ஸோ ஐஆர்எஃப்சி அண்ட் இந்த கல்யாண் ரெண்டுமே பார்த்திங்கன்னா சேம் டைமில் தான் நமக்கு ஒரு கன்சாலிடேஷனில் கிடைச்ச பங்குகள். பட் அதுக்கப்புறம் எதிர்பார்க்காத அளவுக்கான ஒரு ஏற்றம் இதில் நடந்தது. இப்போ பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி பார்த்திங்கன்னா கரெக்ட் ஆயிருக்கு. ஸோ இன்னும் வந்து நமக்கெல்லாம் அட்ராக்டிவாக கிடைச்சாதான் இது பக்கமெல்லாம் வந்து போக முடியும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம போக முடியாது. அதே சமயத்தில் பல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இதில் இருந்து எக்ஸிட் ஆயிருக்காங்க. குறிப்பாக சுந்தரம் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸ்லேருந்து எக்ஸிட் ஆயிட்டாங்க. ஸோ இன்னும் சிலர் பார்த்திங்கன்னா புதுசாக முதலீடு பண்ணியிருக்காங்க. அதில் வார்பக் பின்கஸ் பார்க்கும்போதும் முக்கியமான ஒரு ஆளாக இருக்காங்க. ஐநூறு ஐநூற்றம்பது ரூபா இருக்கும்போது இதில் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் வந்து ஹைலைட் பண்ணி ஒரு டேட்டா ஒரு ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா வந்திருந்தது. ஸோ kalyan jewelers இன்னைக்கு பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி வைட மார்க்கெட் எடுத்து பார்க்கும்போது நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டாக் கண்ணில் பட்டுது. ஸோ நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரடில் ஒரு பதினொன்று பதினொன்றரை மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் நானூறு பங்குகளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாம் நெகட்டிவ்ல தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. பேங்க் நிஃப்டியில் ஒன்று கூட உருப்படலை, எல்லாமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருந்தது. பட் எல்லாம் அங்கங்கே இப்போது ஒரு ரெக்கவரை பார்த்தீங்கன்னா இப்போ போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கு. அதே மாதிரி தான் நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்லேயும் நானூறு பங்குகளுக்கு மேலே நெகட்டிவ்ல இருந்தது. இப்போ வெறும் முந்நூறு பங்குகளுக்குள்ளே தான் நெகட்டிவ்ல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ வைடாக ஒரு ரெக்கவர் நடந்திருக்கு. கண்டிப்பாக எஃப்ஐஎஸ் பாசிட்டிவாக வந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ டிஐஎஸ் பெரிய அளவுக்கு பணத்தை போட்டு நம்ம மார்க்கெட்டை காப்பாற்றிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஈவினிங் என்ன மாதிரியான ஒரு க்ளோசிங் நடக்குது, எஃப்ஐஎஸ் என்ன பண்ணியிருக்காங்கிறத. பட் இப்போ வரைக்கும் குளோபல் டென்ஷன் பார்த்திங்கன்னா தொடர்ந்து இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ ட்ரம்ப் அண்டு யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ், குறிப்பாக ஃப்ரான்ஸ் கூட எல்லாம் பெரிய அளவுக்கு ஒரு தகராறு தான் வந்து ஓடிட்டுருக்கு. இது எந்த வகையில் முடிய போகுது, இல்லை இதையும் இப்படியே பேசிகிட்டே விட்டுருவாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய பஞ்சாயத்து வராது. யூரோப் யூனியன் யூஎஸ்ஐ எதிர்த்து எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். பட் இடப்பட்ட டைமில் நமக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த அழுத்தத்தில் நமக்கு அட்ராக்டிவாக சில பங்குகள் கிடச்சிதுன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம பொன்னான ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து நம்ம போர்ட்ஃபோலியோக்குள்ளே போட்டுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அதே மாதிரி பேக்கப் எந்நேரமும் இருக்கணுங்கிறதையும் இந்த இடத்துல நான் தெளிவாக மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஜியோ பிளாக் ராக் கிட்டேருந்து அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஜியோ பிளாக் ராக்கில் தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த சப்ஸ்கிரைபர் வந்து ஸோ இன்வெஸ்டர் பேஸ் பார்த்திங்கன்னா உயர்ந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ கரண்ட்டாக பத்து லட்சம் இன்வெஸ்டர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸில் வந்து கிராஸ் பண்ணியிருக்கிறத டேட்டா வந்திருக்கு. இதில் பதினெட்டு சதவீதம் பேர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைமர்ஸ் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக ஜியோவோட பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரோத்தை வந்து அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறத நம்ம இங்கே கண் கூட பார்க்க முடியுது. ஆல்ரெடி நம்ம ரிசல்ட் அப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ விரைவில் நமக்கு வாய்ப்பு வருமானு பார்ப்போம். ஸோ இந்த ஜியோ ஃபினான்ஸ் பொறுத்த வரைக்கும் க்ரோ ஆகிறதுக்கான சான்சஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஸோ பொட்டன்ஷியல் உள்ள பங்கு தான். ஏன்னா யார் ப்ரொமோட்டர் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். ஸோ என்ன மாதிரியான சக்தி இவங்க கிட்ட இருக்குது அப்படிங்கிறதும் நமக்கு க்ளீனாக வந்து தெரியும். இடப்பட்ட டைமில் வாய்ப்பு ஏற்படுமா அப்படிங்கிறத மட்டும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அதுக்காக என்ன ஒரு ரேட்னாலும் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவெல்லாம் சரியான ஒரு முடிவு இல்லை. நல்ல ரேஞ்சுக்கு மேபி அப்கமிங் டேஸில் வந்ததுன்னா மார்க்கெட்டில் இப்போ கொஞ்சம் ப்ரெஷர் தான் ஓடிட்டுருக்கு. அந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம இந்த இடத்துல ஒரு பெஸ்ட்டு ஒரு பிளான் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா லூபின் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. லூபின் பார்த்திங்கன்னா ஸோ ஃபாரினில் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்மா கம்பெனி கூட. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா அந்த ஃபார்மா கம்பெனி கெலன்சியம் அப்படிங்கிற கெலன்சிகம் பேரே வாயில் வரமாட்டேங்குது. ஸோ இந்த நிறுவனத்து கூட பார்த்திங்கன்னா ஒரு லைசன்ஸ் ஒரு அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இவங்க கூட இந்த ஒரு லைசன்ஸ் இவங்க செமக்ளூடைட் லைசன்ஸ் வாங்குறது மூலியமா இவங்க மார்க்கெட்டிங் பண்ண போகிறாங்க. ஸோ டெவலப்மெண்ட் பண்ணுறது, மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த இந்த நிறுவனத்தோட கேலனிக்கம் அப்படிங்கிற நிறுவனத்தோட ஒரு பொறுப்பு. ஸோ இதாக வந்து அவங்க மேனுஃபேக்சர் பண்ணதை கொண்டு போய் மற்ற கண்ட்ரீஸில் விற்க போகிறது மட்டும் லூப்பினோட ஒரு பொறுப்பாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட டுவெண்ட்டி த்ரீ கண்ட்ரீஸில் வந்து விற்கிறதுக்கான ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் குறிப்பாக கனடா, அதுக்கப்புறம் யூரோப் போன்ற இடத்துலலாம் வந்து லூப்பின் வந்து மார்க்கெட்டிங் பண்ண போகிறாங்க இந்த செமக்ளூடைட் இன்ஜெக்டபிள் வேரியண்ட்டாக. இது லூப்பினை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அடுத்தது so credit access Grameen. So இந்த பங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு ப்ரெஷரில் இருந்த பங்கு இப்போ பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்பிட்டு இருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் இப்படி இருந்தும் கூட ஸோ கிரெடிட் ஆக்சஸ் கிராமின் கிட்டத்தட்ட பத்து சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. கரண்ட்டாக ஒரு பன்னெண்டு சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இதுவும் ஒரு ஓவர் வேல்யூடு என்பிஎஃப்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. பட் அதுக்காக இந்த மாதிரியான இடத்துக்குள்ளெல்லாம் ரிஸ்க்குள்ளே போவது அது நல்ல ஒரு ஐடியா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி சேம் டைம் இந்த ஸ்பந்தனாலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பெருசாக எந்த விதமான ஒரு பர்ஃபார்மன்ஸும் இல்லை. இன்னும் பார்த்தீங்கன்னா கதை தான் வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க ஆ ஊன்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ரிசல்ட்டில் ஏதாச்சும் ஒரு ரெக்கவர் ஏற்படுதான்ட்டு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த கிரெடிட் ஆக்சஸ் கிராமினோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப குவார்ட்டருக்கு அப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா பழைய லெவலை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது ஒரு கான்ஃபிடன்ஸ் ஏற்படுத்தியிருக்கு. இதனால் இந்த பங்குல இன்னைக்கு டேயில் ஒரு நல்ல ஏற்றம் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. ஸோ ரெண்டு நொடிஞ்சு போன பங்கு, ஒன்று ஃபியூஷன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்பந்தனா. இதில் ஸ்பந்தனா ரொம்ப பெரிய பாதிப்பில் இருக்குது. தாண்டி வருவானாங்கிறத மட்டும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். பட் நான்லாம் அதில் வந்து பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணலை. பல நண்பர்கள் இதை பற்றியான கேள்விகளை தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிறனால மட்டும்தான் அந்த ஸ்பந்தனாவெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்தது டாடா மோட்டார் கமர்ஷியல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டாடா மோட்டார் கமர்ஷியல் இது நேற்று வந்து அப்டேட், பட் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ இந்த டாடா மோட்டார் கமர்ஷியல் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு கமர்ஷியல் வண்டி வேரியண்ட்டை வந்து இப்போது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதில் ஈவியும் வந்து அடங்கும், சிஎன்ஜி, அடுத்தது பெட்ரோல், டீசல், சாரி டீசல், இந்த மாதிரி மல்டிபிள் வேரியண்ட்டில் வந்து புது கமர்ஷியல் வெஹிக்கிளை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி. ஸோ அது மட்டும் இல்லை, ஸோ டாடா மோட்டார் கமர்ஷியல் பார்த்திங்கன்னா மூணாவது பெரிய உலகத்திலேயே மூணாவது பெரிய கமர்ஷியல் நிறுவனமாக மாறணும் அப்படிங்கிற ஒரு எய்மோட போயிட்டுருக்காங்க. அதை பற்றி ஒரு ஆர்டிக்கல் இருக்குது. ஸோ அப்கமிங் டேஸில் என்றைக்காச்சும் ஃப்ரீயாக இருக்கும்போது கூட நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போது பிஎன்பி பரிபாஸ் பார்த்திங்கன்னா இந்த டாடா மோட்டார்ஸில் கிட்டத்தட்ட நூற்றி அதாவது டாடா மோட்டார் கமர்ஷியலில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி மதிப்பிலான பங்குகளை பிளாக் டீல் மூலியமாக வாங்கியிருக்காங்க. நானூற்றி முப்பத்தெட்டு ரூபா அப்படிங்கிற ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் பார்த்திங்கன்னா இந்த பங்குல முதலீடு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வேல்யூவில் இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் முதலீடு பண்ணது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய ஐடியாவாக தெரில. பட் மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணுறாங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படாது. ஸோ ஓரளவு பர்ஃபார்மன்ஸ் வந்து எடுத்துருவாங்க. இல்லைன்னா எடுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுறதுக்கான பொட்டன்ஷியல் அவங்க கிட்ட இருக்குது. அப்படி இல்லைனாலும் விற்றுட்டு போயிடுவாங்க. ஸோ ஒன்றுமே நடக்காத மாதிரி அப்போல்லாம் நம்மக்கிட்ட எதையும் வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க. ஸோ என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். இப்போதைக்கெல்லாம் இது பக்கம் நம்ம போகாமல் இருப்பது ரொம்ப நல்லது. கதை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பங்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது ஆளாளுக்கு இதை வந்து தூக்கி பிடிச்சிட்டு இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி அதுக்கு ஒரு கதையை வந்து எழுதுவாங்க. பட் அந்த கதை பின்னாடியெல்லாம் நம்ம போனோம்னா லாபமெல்லாம் வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லுவேன். ஸோ இந்த டிமெர்ஜருக்கு முன்னாடி டாடா மோட்டார்ஸை பற்றி நம்ம பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அப்போவும் மிகப்பெரிய கதையெல்லாம் ஓடிட்டு இருந்தது. ஈவி பாரு, நெக்ஸான் பாரு, பஞ்சு பாரு அப்படின்ட்டு. பட் இப்போ என்ன ஆச்சு அப்படிங்கிறத எல்லாரும் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஸோ கதையின் பின்னாடி போனோன்னா கண்டிப்பாக வந்து நம்ம காசு பண்ண முடியாதுங்கிறத மட்டும் நம்ம உணர்ந்துக்கணும். So still Tata motor passenger வெஹிக்கிளில் pressure ஓடிட்டு இருக்கு. விரைவில் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. வர அதாவது நெக்ஸ்ட் மந்த் ரிசல்ட் இருக்குது, எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இடப்பட்ட டைமில் ரிசல்ட் கூட ஓகே அப்படி இப்படின்னு வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஸோ குளோபலாக இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஜாக்வார் லான்ச் ஆகிறதுக்கும் இந்த வருட எண்டு வரைக்கும் டைம் எடுத்துக்கும். ஸோ அதனால் ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு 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 பெரிய வளட்டல் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு கம்மி. பட் ஸ்லோவாக வந்து கரெக்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ விரைவில் வாய்ப்பு வரலாம் பேசஞ்சர் வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும். அடுத்தது டிசிஎஸ் கிட்டேருந்து அப்டேட் வந்திருக்கு. ஸோ டிசிஎஸ் பார்த்திங்கன்னா நவி மும்பையில் ஒரு டேட்டா சென்டர் அமைக்க போகிறாங்க. ஒரு நூற்றி இருபது மெகாவாட் கெப்பாசிட்டி உள்ள டேட்டா சென்டர் அமைக்க போகிறாங்க. ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா பார்ட்னராக, அதாவது பார்ட்னர் இல்லை கிளைண்ட்டாக பார்த்திங்கன்னா ஏடபிள்யூஎஸ் அண்ட் இந்த ஓப்பன் ஏஐ வந்து இது பண்ணுறதுக்கு கிளைண்ட்டாக கொண்டு வரதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையில் இறங்கி இருக்கிறதா டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வாடகைக்கு வந்து ஆள் பிடிக்கிறாங்க. ஸோ இப்போ எப்படி நம்ம ஏரியாலெல்லாம் ஸோ கொஞ்சம் முக்கியமான ஏரியாலாம் இருக்கும், அங்கெல்லாம் வீடு கட்டிகிட்டு இருக்கும்போதே ஸோ நாங்கள் இங்கே கட்டி முடித்தோடனே வாடகைக்கு வந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி போய் முன்னாடியே அட்வான்ஸ் டோக்கன் அட்வான்ஸ் இதெல்லாம் வந்து கொடுப்போம். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது இந்த இடம் வந்து இன்னும் டேட்டா சென்டர் அமைக்கிறதுக்கு முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்து புது ஒரு கிளைண்ட்டை உள்ளே இழுக்கிறதுக்கான முயற்சியில் டிசிஎஸ் இருக்காங்க. ஸோ கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா டேட்டா சென்டரை கட்டி வாடகை கூப்பிட்டு தான் பெருநிறுவனங்கள் வந்து நம்ம நாட்டில் சம்பாதிக்க போகிறாங்கங்கிறது க்ளீனாக வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ ஹெவியான ஒரு இன்கம் வரும் இந்த டேட்டா சென்டரை பொறுத்த வரைக்கும். நான் தனியாக அதை பற்றி ஒன்று டிஸ்கஸ் பண்ணணும்னு நான் நினச்சேன். பட் அதை வந்து மறந்தே போயிட்டேன். இப்போ இந்த நியூஸ் வந்ததுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது. ஸோ டேட்டா எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த டேட்டா சென்டரை பற்றி தனியாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். டேட்டா சென்டரில் எவ்வளோ வரைக்கும் லாபம் பண்ண முடியும் அப்படின்ட்டு ஸோ ஒரு நல்ல ஒரு இது கிடச்சிது. ஸோ சீக்கிரம் வந்து நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம் ரீட்டைல் ஆப்ஷன் குளோபலில். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மகேந்திரா. ஸோ மகேந்திரா வந்து அவங்களுடைய த்ரீ வீலர் பிஸ்னஸ் வந்து ஐபிஓ மூலிமா லான்ச் பண்ண போகிறதா கொண்டு வர போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா ஐபிஓவில் இந்த மகேந்திரா ஓட த்ரீ வீலர் பிஸ்னஸ் வந்து வந்துரும் அப்படிங்கிற லிஸ்ட் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ த்ரீ வீலர் பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாத்துக்கும் என்ன தெரியும்? ஸோ த்ரீ வீலர் பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் பஜாஜ் ஆட்டோ லீடர், ரெண்டாவது டிவிஎஸ் லீடர் அப்படின்ட்டு. பட் இந்த எலக்ட்ரிக்கில் பொறுத்த வரைக்கும் இவியை பொறுத்த வரைக்கும் அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. ஸோ இதெல்லாம் மகேந்திரா பார்த்தீங்கன்னா லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்காங்க. பன்னெண்டு சதவீத மார்க்கெட் ஷேர் மகேந்திரா கிட்ட இருக்குது. பஜாஜ் பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்தி ஐநூற்று சாரி இது வந்து நம்பர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நைன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வரைக்கும் மார்க்கெட் ஷேர் இருக்குது. எழுபத்தெட்டாயிரம் வண்டி விற்றுருக்காங்க. அவங்க ஒரு தொண்ணூத்தாறாயிரம் வண்டி கிட்டே வந்து விற்றுருக்காங்க. ஸோ ரொம்ப பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினேழாயிரம் வண்டி கிட்ட ஒரு டிஃப்ரெண்ட் பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இதை தாண்டி இன்னும் சில லோக்கல் பிளேயர்ஸ் எல்லாம் வந்து இருக்காங்க. நல்லா கணிசமான நம்பர்ஸ் வந்து விற்றுட்டு இருக்கக்கூடிய நிறுவனங்கள். அதெல்லாம் தாண்டி தான் டிவிஎஸ், பியாஜியோ போன்ற லீடிங் த்ரீ வீலர் கம்பெனிஸ் வந்து இருக்குது. ஸோ மகேந்திரா இந்த செக்மெண்ட்டையும் தெளிவாக வந்து பிடிச்சிட்டாங்க. ஸோ பார்ப்போம் இதே க்ரோத் வந்து தொடர்ந்து மகேந்திராவில் இருக்குதான்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.